என் அன்பு குழந்தையே, அப்பாவிடம் ஒரு செய்தியை கேட்டு வரச் சொல்லினாய். அப்பாவிடம், அப்பா, என் உறவு மனதில் யார்தான் இருக்கிறார்கள்? யார்தான் இப்பேற்பட்ட பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள்? என் உறவு மனதில் நான் இருக்கின்றேனா இல்லையா? என்னை மறந்து விட்டார்களா? இப்பொழுது எனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று என் அன்பு குழந்தை என்னை பாசமாக மிரட்டியது. ஆனால் என் குழந்தையே, உன் உறவு மனதை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன். அந்த அறிந்த விஷயத்தை உன் உறவு மனதில் அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு வைக்கப் போகின்றேன். உன் உறவு மனதில் இதுதான் இருக்கிறது. இப்பொழுது அனைத்தையும் எனக்கு தெரிந்த வகையில் நான் ஒவ்வொன்றாக உன் உறவின் மனதில் இருப்பதை சொல்ல போகின்றேன். இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதை முழுவதுமாக கேட்டு உன் அப்பா சொல்வதை கடைபிடித்து விட்டாலே போதும் என் குழந்தையே, உன் உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும்படி நான் செய்து தருவேன். நீ எந்த உறவையும் தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. மறுமுறை அவர்களிடம் நீ ஏமாறுவதற்கோ, அவர்கள் உன்னை அலட்சியம் செய்து உன்னுடைய மனதை ரணப்படுத்துவதற்கோ உன் அப்பா ஒருபொழுதும் இடம் கொடுக்க மாட்டேன். அவர்களே உன்னை காலடியில் விழுந்து நான் செய்ததெல்லாம் தவறு என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இப்பொழுது உன் உறவு மனதில் என்ன இருக்கிறது என்று உன் அப்பா சொல்லட்டுமா? நீ கொஞ்சம் தனிமையில் இந்த செய்தியை கேட்க வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சில விஷயங்கள் நாம் கேட்கும் பொழுது நம்முடன் இருக்கும் சில மனிதர்கள், பார்த்தாயா, இப்படித்தான் உன் உறவு இருக்கிறது என்று உன்னை கேலி செய்வார்கள். அதனால் தனிமையில் இதை கேட்டால் போதும் என் குழந்தையே, உனக்குண்டான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். உன் உறவை தேடி நீ செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. உன் அப்பா உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து என்னுடைய லீலைகளால் உன்னுடைய உறவானது ஓடோடி வந்து உன் காலில் விழத்தான் போகிறது. செய்த அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்கத்தான் போகின்றது. அந்த கூடிய விரைவில் அந்த நாட்கள் வர வைக்கப் போகின்றேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் சில விஷயத்திற்கு அவசரப்படுகின்றாய். என் வாழ்க்கையை ஏன் அத்தனையும் கால தாமதமாக ஏற்படுத்துகின்றீர்கள் என்று அப்பா என்று எனக்கே சாபத்தை விடுகின்றாய். அதிகமாக என் மீது கோபப்படுகிறாய். என் குழந்தையே, சில மனிதர்கள் மீது நீ கோபப்பட்டால் மறுமுறை அவர்களால் உனக்கு ஆபத்து நேரிடுவதற்கு பல விஷயங்கள் இருக்கிறது.
ஆனால் உன் அப்பாவோ நீ கோபப்பட்டால் நிச்சயமாக உனக்கு தண்டனையோ அல்லது எந்த ஒரு விஷயமோ நான் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் என் குழந்தை எனக்காக என்னை தேடி வந்து விட்டது. அப்பாவை நம்பி வந்த பிள்ளைக்கு எப்படி சாபமோ கோபமோ இருக்க முடியும்? என் பிள்ளையே, என் அன்பு குழந்தை எதை கொடுத்தால் அதன் கோபம் தணியும், எதை கொடுத்தால் சந்தோஷப்படும் என்று உன்னை விட உன் அப்பாவிற்கு நன்கு அறிவேன். எனக்கு தெரியும் உன் மனது எப்பேற்பட்ட வழியில் தினந்தோறும் இரவு பகலும் பாராமல் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. எந்த ரணப்படுத்தும் வார்த்தைகளால் என் அன்பு குழந்தை தினந்தோறும் உண்ணாமலும் உறங்காமலும் இருக்கிறது என்று உன்னுடன் இருக்கும் சொந்த பந்தங்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பாவோ அனைத்தையும் அறிந்திருக்கின்றேன். அதனால் எதையும் நினைத்து அப்பாவிற்கு எதுவும் தெரியாது. என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது முற்றிலும் தவறு என் பிள்ளையே. நீ நினைத்தாற்போல் உன்னுடைய உறவுகளுக்கு வேண்டும் என்றாலும் அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் மனதிற்குள் உன் அப்பா குடிக்கொண்டிருக்கின்றேன். எனக்கு எப்படி தெரியாமல் போகும் என் குழந்தையே? உன் உறவு இப்பொழுது சில மனிதர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அந்த ஆட்டத்தை வெகு விரைவில் நான் அடக்கப் போகின்றேன். உன் உறவின் மனதில் அதிகமாக நீ வேண்டாம் என்ற எண்ணத்தை அதிகமாக ஆழமாக இருக்கும் உறவுகள் பதிய வைத்து விட்டன. இப்பொழுது புதிய உறவுகள் அறிமுகமானதால் உன் உறவு உன் நினைவே இல்லாமல் ஆடாத ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அப்பா, இதை கேட்கவா நான் இவ்வளவு நேரம் காத்திருந்தேன் என்று கேட்கிறாய். ஆம் என் குழந்தையே, இதைத்தான் உன் அப்பா உன் பொறுமையை சோதிக்கின்றேன். பிறகு என்ன சொல்கிறேன் என்று கேள். ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடியிருக்கிறார்கள். உன்னை ஏமாற்றிவிட்டு அவர்களுடன் சந்தோஷமாக வாழலாம் என்று திட்டத்தை தீட்டினார்கள். ஆனால் என் குழந்தையே, பழைய உறவு மிக பெரிய சூழ்ச்சியோடு உன் உறவை தேடி வந்திருக்கின்றது. பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு உன் உறவு நன்கு ஏமாற்றம் அடைய போகின்றது. அந்த மிகப்பெரிய பாதிப்பு என்பது நீ ஆறுதல் சொல்லித்தான் அந்த இடத்தில் சரியான நிலை ஏற்பட போகிறது உன் உறவிற்கு. அந்த நிலையில்தான் உன் உறவு அதை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கின்றது. அந்த பயணமானது மிக பெரிய மோசமான நிலை உன் உறவிற்கு ஏற்பட போகிறது. அதனால் உன் உறவை காப்பாற்ற நீதான் செல்ல போகின்றாய். ஆனால் அந்த உறவோ உண்மையான அன்பிற்காக உன்னை தேடி வரவில்லை. சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு உன் உறவின் பின்னால் சுத்தி கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் எவ்வளவு நாட்கள் என்று தானே கேட்கின்றாய். இன்னும் ஒரு வார காலகட்டத்தில் இது நடக்கத்தான் போகின்றது. உன் உறவு உன்னை தேடி வந்து உன் காலில் விழும்படி உன் அப்பா சொல்ல போகின்றேன். ஆனால் அந்த லீலைகளில் நீதான் அனைத்திற்கும் மாறுதல் சொல்ல போகின்றாய். இது நடக்கும். இது உன் அப்பாவின் சத்தியவாக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக கையாளு. என் பிள்ளையே, உன் உறவை அழைக்காதே. கொஞ்சம் நாட்கள் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை நீதான் நடத்தப் போகின்றாய். அந்த லீலைகளை உன் அப்பா உனக்கு செய்து கொடுக்க போகின்றேன். ஒரு ஏமாற்றம் என்பது எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால்தான் அதை எப்படி வலிக்கும் என்று உன் உறவு அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். உன்னை ஏமாற்றிய உறவுகளுக்கு நான் பாடங்களை கற்பிக்க வேண்டாமா? அந்த பாடத்தை அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக கற்பிப்பேன். அதுதான் இப்பொழுது சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உன்னுடைய உறவானது அதனுடைய மனதில் உண்மையாக நீதான் இருப்பாய். அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். இப்பொழுது உன் உறவு ஆடாத ஆட்டங்களை ஆடிக்கொண்டு நீ வேண்டாம் என்று உன்னை வெறுத்தி ஒதுக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் கூடிய விரைவில் நீதான் வேண்டும் என்று உன் காலில் விழப்போகிறது என் பிள்ளையே. இப்பொழுது தெரிகிறதா உன் அப்பா ஏன் முழுவதுமாக கேள் என்று சொல்கின்றேன்? இவ்வளவு நேரம் நீ பொறுமையாக கேட்டதால் தான் இப்பொழுது உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. அதே போல்தான் வாழ்க்கையில் நான் சொல்லும் விஷயத்தை நீ பொறுமையாக கையாண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ என்னென்ன நினைத்தாயோ அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ என்னென்ன கேட்டாயோ அதைவிட பல மடங்கு உன் அப்பா உனக்கு நிச்சயமாக செய்து தருவேன். உன் வாழ்க்கையில் வெற்றியாக அனைத்தும் மாறப்போகின்றது. அதற்காகத்தான் பல முறை உன் அப்பா சொல்கின்றேன், என் அன்பு குழந்தையே, பொறுமையாக இரு. நம் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அவசரப்பட்டால் அவசரத்திற்கு ஏற்பாற்போல் அது உடனடியாக உன்னை விட்டு கை நழுவிவிடும். அதனால் அவசரப்படாதே. அவசரப்பட்டால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையாக இருந்து நம் மௌனத்தை கடைபிடித்தோம் என்றால் இந்த உலகத்தில் நாம் சாதிக்க முடியாத விஷயம் என்று ஒன்று கிடையாது. உன் அப்பா தினந்தோறும் உனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்பா பேச்சை நீ கேட்க மறுக்கிறாய். ஆனால் இப்பொழுது உன் அப்பா சொல்லியது எல்லாம் உனக்கு புரிந்திருக்கும்.
அப்பா என்ன செய்ய போகின்றேன், உன் உறவு மனதில் என்ன இருக்கிறது, உன் உறவு எப்பொழுது உன்னை தேடி வரப்போகிறது, மன்னிப்பை நீ எப்பொழுது கொடுக்க வேண்டும், நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அப்பா அனைத்தையும் சொல்லிவிட்டேன். இனிமேல் எடுக்கும் முடிவுகளை உன்னிடமே ஒப்படைத்து விடுகின்றேன். பிறகு நான் சொல்லுவதை சொல்லிவிட்டேன். நீ அமைதியாக இருப்பதும் அவசரப்படுவதும் அப்பாவின் கையில் அல்ல, என் அன்பு குழந்தையே, உன் கரங்களில் தான் இருக்கிறது. அதனால் அப்பா சொல்வதை கேட்டு கடைபிடித்து வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை பெற வேண்டும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நிச்சயம் நல்லது நடக்கும்.